பியாதியில போவா, என்னத்த இப்படி ரெண்டு பை நிறைய தூக்கிட்டு போறாளே, என்னத்தை தூக்கிட்டு போறா? அங்கிட்டு இங்கிட்டு வேற திருட்டு மொழி முழிச்சுக்கிறதா? எங்க வாசியில என்னமோ கொடுத்தானா என்ன இப்படி தூக்கிட்டு போறா? என்னத்த அப்படி என்னத்த வேடிக்கை பக்கியே? காலையில இங்க வந்து நிக்கிறியே, உங்க பேரன் பார்த்தா ஏச போறான். அதுவா, ஒன்றும் இல்லை, நேரம் போலையேன்னு வந்தேன். அவன் கிடக்கான், அவனுக்கு வேற வேலை என்ன? சரி, உங்க வீட்டுக்கு பின்னாடி வாடகைக்கு இருக்காளே இந்த முருகாத்தா, ரெண்டு பை நிறைய என்னத்தையோ வாங்கிக்கிட்டு போறாளே, என்னத்தை வாங்கிக்கிட்டு போறா? அதை ஏன் கேக்குறியே? ராவும் பவலும் என்னத்தை தான் பையில மூட்டை மூட்டையா தூக்கிட்டு போறாளோ என்னமோ தெரியல. அவன் மவன் சத்துணவுல வேலை பார்க்காமல, எனக்கு என்னமோ அங்கிருந்து தான் அரிசி பருப்புல தூக்கிட்டு வராளோன்னு சந்தேகமா இருக்கு. இருக்கும் இருக்கும். அட பேதி ரோவாவா, பச்சை பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுறத இப்படி மூட்டை மூட்டையா தூக்கிட்டு வருவாளா? எப்படி கவர்மெண்ட்டுக்கு தெரியாமலா போவும்? சரியான திருட்டு வேலை தான் பாக்குறா. பிள்ளைகள் வயிற்றுல இப்படி அடிச்சு இவ்வளவோ இப்படி திங்கணுமாக்கும். என்ன தென்னு சொல்ல சொல்லியே, ஊர்வலை அடிச்சு வாயில போடுறவளுக்கு தான் காலமா இருக்கு. நம்ம நேர்மையா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு மதிப்பும் இல்லாம போயிருது. என்ன செய்ய?
பாத்தியாடி, வீட்டுல ஒரு வேலை செய்யணும்னா தலை வலிக்கு, கை வலிக்கு, கால் வலிக்குங்க. இந்த கிழவி ரோட்ல வந்து நின்றுக்கிட்டு எப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு கதையை பேசுது பாத்தியா? ஆமால, இவ ரெண்டு பேத்துக்கும் வேற வேலையே கிடையாது. அன்னைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், யாரையோ பத்தி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க மணி கணக்கும். அப்போ மட்டும் கால் வலிக்காதா? எங்க ஆச்சியும் இந்த வேலையை தான் பார்க்கும். வீட்டிலே கிடக்காது தெரியுமா? ரோட்ல போய் யாரையாவது பத்தி பேசிட்டு அப்புறம் குசும்பு பேசினா வச்சேன்னு சண்டை இழுத்துட்டு வரும். இன்னைக்கு இருக்கு அதுக்கு கொடுக்குற குடல இனி ரோட்டு பக்கமே வரக்கூடாது. ஏன்டா இந்த வேலை பார்க்குதோ தெரியல. ஒரு நாள் அது சொல்ற பேச்ச எதையாவது கேக்குதா? ஊரு குசும்பெல்லாம் நமக்கு என்னத்துக்கு? இல்ல நீ பேசாம இருல. நீ எதையாவது சொல்லிட்டு கிழவிக்கு கோவம் வந்துடும், வாண்டதான் மல்லுக்கு நிற்கும். ஆ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அது என்னைக்கு தான் மல்லுக்கு நிற்கலாம். இப்படி என்னத்தையாவது பேசி யார்கிட்டயாவது சண்டை இழுத்துச்சுன்னா அப்புறம் எங்க அம்மா நீ வீட்டில் இருந்துக்கிட்டு என்னத்தை பண்ணுறேன்னு என்னைய தான் யாசும். எது சொன்னாலும் மெதுவாக சொல்லல, கோபம் வராத மாதிரி சொல்லு சரியா? நமக்கு எதுக்கு வீண் பிரச்சனை? நம்ம எதையாவது சொல்ல போக நம்ம கிட்ட தான் எல்லாரும் சண்டைக்கு வருவாவோ. அதுக்கெல்லாம் பயந்தா முடியாது. நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன் சரியா? ஆ சரில.
முந்தா நாளு அப்படிதான் மைனி ராவிருட்டி என்னத்தையோ பை பையா கொண்டு போனான். என்னன்னு அவ வீட்டு பக்கம் போய் பாப்போம்னு ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா வெளியே இருந்து அவன் மாவங்காரன் வந்துட்டான். உங்களுக்கு இங்க என்ன வேலை? உங்களுக்கு வீட்டுல வேலை இல்லையா? வேற வேலை சோழி இல்லையா? இங்க வந்து அடுத்த வீட்டுக்குள்ள எட்டி பாக்கல, கொஞ்சம் கூட நாகரிகம் கிடையாதான்னு கேட்டு போட்டான். எனக்கு என்ன வந்துச்சுன்னு அப்படியே போயிட்டேன் பாத்துக்கோங்க. அட பேதியில போவான், இப்படி இல்லாம கேப்பான்.
ஆமா, அடுத்த வீட்டுக்குள்ள எட்டி பார்த்தா கேட்காம என்ன செய்வான்? அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் பெருமை வேற, இதுல அவன் கேட்டுட்டான்னு உங்களுக்கு கேவலம் வேற.
இவனு பண்ற களவாணித்தனத்தை எவனாவது பார்த்துப்புட்டா எங்கேயாவது போய் சொல்லி போடுவானேன்னு கோபம்தான். களவாணித்தனம் பண்றதே தப்பு, இதுல இவனுக்கு கோபம் வேண்டி கிடக்கு, கோபம். ஆமா மேனி, இந்த களவாணித்தனம் பண்ற பயவுகளுக்கு தான் காலமா போச்சு. என்னத்துக்கு தான் இந்த மாதிரி பொழப்பு பொழைக்க அவ்வளோ தெரியல, சரியான நார பொழப்பா போச்சு.
ஆமா, அவன் வீட்டுல அவன் களவாணித்தனம் பண்ணா என்னத்தையும் பண்ணுதான். இவளுக்கு என்னத்துக்கு இந்த வேலை? ஊர் குசும்பு பேசியே ரெண்டு பேரும் நேரத்தை நல்லா போக்குவாவோ. அவ அப்படி போனா இவன் இப்படி போனா, எவன் எப்படி போனா உங்களுக்கு என்ன?
அவ கதையை விடுங்க. அதாவது புருஷன் மட்டாட்டி ஏதோ ஒரு களவாணி வேலையை பார்க்காவுன்னு வச்சுக்கோங்க. இந்த மல்லிகா இல்ல, அவ புருஷன் மிலிட்ரியில வேலை பார்க்கான். இவ சாயங்காலம் ஆனா சுவாடிச்சுக்கிட்டு எங்க தான் போறாளோ தெரியல. எனக்கு என்னமோ மாதிரி தூக்கி வாரி போடுது. புருஷக்கார அங்க இருக்கல, இவளுக்கு என்னத்துக்கு இத்தனை நீட்டு? என்ன சொல்ற? அந்த மல்லிகாவியா? நம்பவே முடிய மாட்டேக்கே. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோ, எப்போ யாரையுமே நம்ப முடியலத்தா. சீ, புருஷன் இருக்கும்போதே இந்த மாதிரி வேலையை பார்க்கறாளுவல.
இந்த கிழவி இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா ஊர் குசும்பெல்லாம் பேசி அடுத்தவ சண்டையை இழுக்கிறதே வேலையா இருக்கும். எவன் எங்க போனா இவ ரெண்டு பேத்துக்கும் என்ன? வேலையை பார்க்கறத விட்டுட்டு அவ அப்படி இவ இப்படின்னு பேசிட்டே இருப்பாவோ. இவ ரொம்ப யோக்கியம், அடுத்த வீட்டு கதையை பேசி நாடு அடிச்சிட்டு கிடக்குறாவோ.
என்னல எங்க போயிட்டு வர? நேரமே போல, வீட்டுக்குள்ள காத்தே இல்ல, கரண்ட் வேற போயிட்டா ஒரே புழுக்கமா இருந்துச்சு. அதான் சரி செத்த காத்தாட நடந்துட்டு போமேன்னு வந்தேன். சரி மேனி, உங்க பேரன் வந்துட்டல்ல, நீங்களும் போங்க, நானும் வீட்டுக்கு போறேன். ஏமல இப்ப முறைக்கிற என்னத்துக்கு? வா வீட்டுக்கு போவோம்.
நல்ல கதையை பேசி முடிச்சிட்டியா? அவ அங்க போனா இவ இங்க போனா, அவன் வீட்டுல கலாவுங்க, இவன் வீட்டுல அதை பண்ணுதான். ஊர் கதையை பேசுறேன்னா உங்க ரெண்டு பேத்துக்கும் தூக்கமே வராதோ.
ஏயா இப்படி பேசுத? ஆச்சி பாவம், கரண்ட் வேற இல்லையா, நேரம் போவாதுல, அதான் செத்த காத்தாட காத்து வாங்குமேன்னு வந்தாவோ.
ஆமா, வீட்டுல கரண்ட் இல்லைன்னா எல்லாரும் அப்படியே செத்து போயிருந்தாவோ. நல்ல ரோட்ல வந்து நின்னுக்கிட்டு ஊர் கதையை பேசுறது இல்லாம அடுத்த வீட்டு கதையை பேசிக்கிட்டு நின்னுக்கிட்டு அதுக்கு ஒரு காரணம் வர ரெண்டு பேரும் சொல்லுதேடா.
யாத்தா என்ன பேச்சு பேசுதான், ஊரை வித்துட்டு நான் இல்லைன்றவான் போல இருக்கே.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் விற்காத ஊரை நான் விற்க போறேன். அடுத்த வீட்டு கதையை பேசுறதே தப்பு. அதுல அவன் அப்படி போனா இவ இப்படி போனான்னு அடுத்த வீட்டு கதையை பேசிக்கிட்டு இருக்குது. யார் எப்படி போனா உங்களுக்கு என்ன? வீட்டுல வேலை இல்லையோ, ஒழுங்கா போய் வேலையை பாருங்க. இல்லைன்னா உங்க மருமகிட்ட சொல்லி கொடுத்துருவோம் பாத்துக்கோங்க.
அடப்பாவி, என் குடும்பத்துக்குள்ள சண்டை இழுத்துருவான் போல இருக்கே. நான் வாரமேனி. என்னத்துக்குல ஒரு இடத்துல இருக்க மாட்டியா? ஒரு ரெண்டு வார்த்தை பேசினா அது பொறுக்காத உனக்கு?
அது ரெண்டு வார்த்தையா? சீ, அடுத்தவங்களை பத்தி தப்பு தப்பா பேசுற, இது ரெண்டு வார்த்தையா? உனக்கு எதுக்கு அடுத்த வீட்டு விவகாரம்லாம்? அசிங்கமா தெரியல. யார் எப்படி போனா உனக்கு என்ன?
ஆமல, இல்ல இருந்தியா பேசுது, உள்ள தானே பேசுது. உள்ள பேசினா உமருக்கு என்னத்துக்கு கோவம் வருது?
நீயும் தான் உன் மருமவை காட்டிட்டு எப்ப பார்த்தாலும் மூஞ்ச தூக்கிட்டு சண்டையை போட்டுக்கிட்டு வீட்டுல யாரையும் மதிக்காம பாடா படுத்திக்கிட்டு இருக்க. அதை எவளாவது பேசினா உனக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்குமா? கஷ்டமா இருக்கும்ல? அப்படித்தான் எல்லாருக்கிட்டையும் ஏதாவது ஒரு தப்பு இருக்கத்தான் செய்யும். அதை குத்தி காட்டிக்கிட்டே இருக்க, அது அவங்க வீட்டு பிரச்சனை, அவங்க பாத்துக்குவாங்க. உன் வேலையை பார்த்துட்டு வீட்டுல போய் வேலையை பாரு.
வாங்கிட்டுலாம் பேச முடியாது, வந்துருவான் எனக்கு அறிவுரை சொல்லதுக்கு.
அதானே, எப்படி பேச முடியும்? தப்பு பண்ணா பேச முடியுமா? பேச முடியாது தான். எப்பவும் நல்ல விஷயத்த பேசி பாரு, தைரியமா எங்கனாலும் பேசலாம்.
ஆமால, நாங்க தான் குசும்பு பேசுதோம், இவனு குசும்பே பேச மாட்டான். வந்துட்டான். எப்பா என்ன பாடுபடுத்த நாட.
சீ, உனக்கு எப்பவும் புத்தி சொல்லி சொல்லியே எனக்கு கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்கு. ஏன்டா அப்படி பாடா படுத்தி எடுக்கியோ தெரியல. வயசான காலத்துல சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு ஊரு குசும்பெல்லாம் அளந்துக்கிட்டு எவகிட்டே சண்டையை போட்டுக்கிட்டு அலைவியோ.
ஆமால, நான் தான் சண்டை போடுதேன், இவர் சண்டையே போட மாட்டாரு, பெரிய மகாராசை. வா
இரு, நீ இப்படி சொன்னாலும் கேட்க மாட்டே. உன் மாமன் வரட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.
அட பாவி பேவுல, அவன்கிட்ட சொல்லி கொடுத்தா அவன் அவ்வளவுதான், என்ன வச்சு கிளி கிளி கிழிச்சு போடுவான். ஏலே ஐயா நில்லு, ஏலே.